Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அரசி விஷயத்தினால ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. இந்த நேரத்தில் மயிலோட விஷயத்தை பற்றி வீட்டில் சொன்னால் தேவையில்லாத சங்கடமும் பிரச்சனையும் தான் வரும். அதனால நம்ம வேற ஒரு முடிவு தான் எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் மயில் இருந்துட்டு சரவணன் கிட்ட கேட்குறாங்க, மாமா தயவு செஞ்சு இந்த விஷயத்த வீட்டில் சொல்லாதீங்க, ஏற்கனவே எல்லாரும் ரொம்ப வேதனையில் இருக்காங்க, இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவர் எதுவுமே பேசாமல் அமைதியாக கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து கிளம்பி வந்து, மயிலு நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், உன்னோட ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மயில் வந்துட்டு எத்தனை ட்ரெஸ் மாமா அப்படின்னு கேட்குறாங்க. மயில் கேட்ட கேள்விக்கு சரவணன் கிட்ட இருந்து பதில் கிடைக்கல. ஒரு மாதிரி முறைச்சிட்டு அவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் எடுத்து வச்சாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. அவங்களுக்கு முக்கியமான திங்ஸு, ஃபோனு இதெல்லாத்தையும் எடுத்துக்கோ, ஃபோனு சார்ஜர் கூட எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு திரும்பவும் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி எந்த பொருளும் நீங்கள் விடலைல்ல அப்படின்றாங்க. எத்தனை நாள் மாமா அப்படின்னு. கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்றாங்க. ஒருவேளை ஹனிமூன் போகிறோமோ அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லை மாமா மேக்ஸிமம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி போகலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. மயிலுக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக இருக்குது, சரவணன் கூட எங்கேயோ வெளியில் போகிறோம் அப்படின்லாம். வண்டியில் கிளம்புறாங்க. வண்டியிலேயே மாமா போக போகிறோம் அப்படின்றாங்க. ஆமாம் வண்டியில் தான் போக போகிறோம், ஏறி உட்காரு அப்படின்னு வீட்டில் யாருக்கும் தெரியாமல் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ அவங்க நேராக போயிட்டு மயிலோட வீட்டில் இறங்கிட்டு இறங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு மாமா ஏன் இங்கே இறக்கி விடுறீங்க அப்படின்னு பேசவும் கரெக்டாக மயிலோட அம்மாவும் அப்பாவும் வெளியே வந்துடுறாங்க. என்னாச்சு மாப்பிள்ள அப்படின்ட்டு, இதுக்கு மேலே உங்கள் பொண்ணுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னும் நமக்குள்ளே எந்த உறவும் கிடையாதுன்னு மயிலுக்கிட்டையும் சொல்லிட்டு, நீ இனிமே உங்கள் வீட்டில் தான் இருக்க போகிற, உன் அம்மா வீட்டிலே நீ இருந்துக்கலாம் அப்படின்னு கிளம்ப பார்க்குறாரு. உடனே நம்ம மயிலோட அம்மாவும் அப்பாவும் இருந்துட்டு, மாப்பிள்ள எதுவாக இருந்தாலும் உள்ளே பேசிக்கலாம் வாங்க மாப்பிள்ள அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம சரவணன் கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு மாப்பிள்ள உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா அப்படின்ட்டு. உங்களால் எப்படி இவ்வளோ தைரியமாக இந்த விஷயத்தெல்லாம் பண்ண முடியுது? மயில் ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கான்னு சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணியிருந்தீங்கன்னா அதனால எதுவும் பெருசாக பிரச்சனை வந்திருக்க போகிறதில்ல. நானுமே கொஞ்ச நாள் பொண்ணு கிடைக்காம தான் இருந்தேன். ஆனால் உங்களுக்கு கிட்ட நான் ஏதாவது பொய் சொல்லியிருக்கேன்னா, பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணியிருக்கேன்னா எதுக்கு இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரவணன் கேட்ட கேள்விக்கு முதல்ல அவங்க கிட்ட எந்த பதிலும் இல்லை. கேட்கணுன்றதா நிறைய விஷயங்கள் இருந்துச்சு கேட்கறதுக்கு, பட் அவங்க எதுவுமே கேட்கறதில்ல. அப்போதான் வந்துட்டு மயிலோட அம்மா சொல்கிறாங்க, ஏதோ தப்பு நடந்து போச்சு, தப்பெல்லாம் எங்களோடது தான், ஆனால் மயில் எந்த தப்புமே பண்ணலை, அதனால அவளுக்கு நீங்கள் தண்டனை கொடுக்காதீங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணின தப்பு அதோட உருவம் வந்து மயிலு தானே, நான் மயிலை தானே தண்டிச்சு ஆகணும், எனக்கு வேற வழி தெரியல, இந்த விஷயம் என் குடும்பத்துக்கு தெரிஞ்சதுன்னா ஏற்கனவே உடஞ்சி போயிருக்கிறவங்க இன்னும் அதிகமாக காயப்படுத்து காயப்படுவாங்க, அதனால இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிய வேண்டாம், அவங்க கிட்ட என்னால் எப்போ சொல்ல முடியுதோ அப்போ சொல்லிட்டு ப்ராப்பராக டிவோர்ஸ் கொடுத்துட்றேன், உங்கள் பொண்ணை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரவணன் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. மயில் வந்து ஓன்னு அழுகுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க அப்பாவும் அம்மாவும் ஆறுதல் படுத்துகிறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இனி இங்கே வந்து உட்காந்துட்டியே உன் தங்கச்சி வாழ்க்கையை பற்றி யோசிச்சியா அப்படின்னு மயிலோட அம்மா சொல்லும்போது திரும்பவும் மயில் தலையை தலையை அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. இப்போ எதுக்கு நீ தலையை தலையை அடிச்சுட்டு அழுகுறக்கா அப்படின்னு கேட்குறாங்க.
என்னடா நம்ம பண்ணின தப்புனால நம்ம பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கே, மாப்பிள்ளைங்க கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாரே அப்படிங்கிற வருத்தம் கிடையாது. ரெண்டாவது பொண்ணோட வாழ்க்கையை எப்படி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு தான். என்ன உண்மையோ அதை சொல்லி அப்போ கல்யாணம் பண்ணி வைங்க, அப்பதான் அவள் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. அக்கா வாழ வெட்டியா இருக்கான்னு சொல்லியே கல்யாணம் பண்ணுங்க, எந்த மாப்பிள்ளை வரணும் அவனவே அவ கட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமாம்மா, அக்காவை மாதிரிலாம் எனக்கு பொய் சொல்லி எந்த கல்யாணமும் நீங்க பண்ணி வைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நீ காலத்துக்கும் இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம மயிலோட அம்மா வந்து அவங்க தங்கச்சியை திட்டுறாங்க. எனக்கு கல்யாணமே நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி ஒரு கல்யாணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வாக்க உள்ள அப்படின்னு மயிலை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மயிலோட அம்மாவும் அப்பாவும் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. நம்ம நிலைமை இப்படி ஆயிருச்சு, நம்ம பொண்ணை நல்லா வாழட்டும்னு என்னென்னமோ பொய்யெல்லாம் சொல்லி கட்டி கொடுத்தோம், ஆனால் எப்பவுமே பொய் நிலைக்காதுங்கிறது இப்போதான் தெரியுது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சரவணன் வந்து எங்கடா போன மயில் எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மயிலை வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டா கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு வரேன்னு சொல்றா அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்ட்டு, இல்லை இங்கே நிறைய குழப்பம் நிறைய பிரச்சனை இருக்கு, பேசாம அவ இருக்கட்டும் விடுமா, தேவையில்லாம எதுக்கு அப்படின்றாங்க. சரிடா ஏதோ சொல்ற என்னமோ அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அங்கேருந்து போயிடுறாங்க. என்னாச்சு, ஏன் மயிலக்காவை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வராங்க அப்படின்லாம் இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. ஏதோ இதுல விஷயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ராஜுக்கும் மீனாவுக்கும் தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மயிலோட அம்மாவும் அப்பாவும் மயிலை கூட்டிட்டு நேராக எங்க பாண்டியன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன இது திடீர்னு வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் அதிர்ச்சியாகி நிற்கும்போது எங்க சம்மந்தி எங்க போயிட்டாரு அப்படின்னு கேட்குறாங்க ஃபர்ஸ்ட். ஏன் என்னாச்சு அப்படின்னு கோமதி எவ்வளவோ கேட்குறாங்க. இல்லை சம்மந்தி கிட்ட தான் நான் பேசணும், எங்கே போனாரு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நேரத்துக்கு எங்கே இருப்பாரு, கடையில் தான் இருப்பாரு, என்னாச்சு சம்மந்தி அம்மா சொல்லுங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது பிரச்சனை எல்லாம் எதுவும் கிடையாது, நான் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட தான் பேசுவேன், உங்ககிட்ட என்னால் இப்போதைக்கு பேச முடியாது, இந்த விஷயத்த அவங்ககிட்டயும் மாப்பிள்ளைகிட்டையும் தான் பேசணும், மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு வர சொல்லுங்க அப்படின்றாங்க. சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறாரு கதிர். அவனு அவர் இருந்துட்டு என்னால் இப்போ வீட்டுக்கெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமான வேலை, அதாவது முக்கியமான விஷயம், ஆக்சுவலாக இங்கே உங்கள் அண்ணியோட அம்மா அப்பா அண்ணியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க, நீங்கள் வீட்டில் விட்டுட்டு வந்தீங்கல்ல அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க. இல்லை புரியலண்ணே, ஏதாவது பிரச்சனையா, ஏன் இப்படி பேசுகிற, ஏதாவது பிரச்சனையா என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா நான் வரேன் வை அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிளம்பி வராரு. கூடவே நம்ம பாண்டியனும் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே டைமுக்கு வந்து ரீச் ஆயிடுறாங்க. இப்போ உள்ளே வந்த உடனே மயிலோட அம்மா கிட்ட வாங்க சம்மந்தி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க ஃபர்ஸ்ட்டு. ஏன் உங்கள் பையன் எதையும் உங்ககிட்ட சொல்லலையா, உங்ககிட்ட எதையும் சொல்லாமையே கட்டின பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போய் அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. பொண்டாட்டியை அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டானா, அவன் எங்ககிட்ட சொல்லலை, ஆனால் எங்கடா மயில் கூட்டிகிட்டு போனீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க அம்மா வீட்டில் இருக்கணும்னு சொன்னால் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டும், இங்கே பிரச்சனை கொஞ்சம் நிலைமை சரியாகட்டும் அதுக்கப்புறம் வரட்டும்னு சொன்னால் சரி ஓகே எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த பிள்ளையும் ஏன் வருத்தப்படணும், ஜாலியாக இருந்துட்டு வரட்டும் அம்மா வீட்டில் நாங்கள் நினச்சோம் அப்படின்னு. ஆஹா சூப்பராக நடிக்கிறீங்களே, உங்களை மாதிரி நடிக்கிறதுக்கு எங்கேயாவது போய் கோர்ஸ் தான் பண்ணிட்டு வரணும் இல்லையா, ஆஸ்கர் அவார்டு தான் கொடுப்பாங்க உங்களுக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க மயிலோட அம்மா.
என்ன நடந்துச்சுன்னே சொல்லாமல் நீங்கள் உங்கள் பாட்டுக்கு பேசுகிறீங்க, எதுக்கு மயில் உங்கள் வீட்டுக்கு வந்தா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. அதை தான் நானும் கேட்குறேன், கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க, தப்போ சரியோ எல்லாமே உங்கள் வீட்டோட தானே இருக்கணும், எதுக்கு கூட்டிகிட்டு வந்து எங்கள் வீட்டில் விடணும், அப்படி என்ன அவ தப்பு பண்ணிட்டா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன தப்பு பண்ணிட்டாளா, எல்லாரும் முன்னாடியும் சொல்ல வேண்டாம்னு பார்க்குறேன், ஏற்கனவே இங்கே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, தயவு செஞ்சு உங்கள் பொண்ணு நீங்கள் கூட்டு போயிடுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முடியாத மாப்பிள்ளை, எதுவாக இருந்தாலும் இப்போவே பேசணும் அப்படின்னு. மாப்பிள்ளைன்னு சொல்லாதீங்க என்ன அப்படின்னு சொல்கிறாரு. டேய் என்னடா இப்படி பேசுகிற, அவங்க பெரியவங்க, உங்கள் அத்தை மாமா, அவங்க போய் உன்னை மாப்பிள்ளைன்னு கூப்பிடாம வேற எப்படிடா கூப்பிடுவாங்க அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. மா நீ எதுவும் பேசாதம்மா, அமைதியா இருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அமைதி ஆயிடுறாங்க. கோமதிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்போ பாண்டியன் இருந்துட்டு என்னடா பேசிட்டு இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. அப்பா அது வந்து விடுங்கப்பா, பேசிக்கலாம், இன்னொரு நாள் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை முடியாது, இன்னைக்கே பேசியாகணும் அப்படின்றாங்க. இன்னைக்கே பேசியாகணுமா, சரி சரி ஓகே நான் இப்போவே பேசிடுறேன். உங்கள் பொண்ணை எனக்கு பிடிக்கல, உங்கள் பொண்ணு கூட நான் வாழ முடியாது, உங்கள் பொண்ணை நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, ப்ராப்பராக நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறேன், நீங்கள் சைன் பண்ணி அனுப்புங்க, கூடிய சீக்கிரம் டிவோர்ஸ் கிடச்சிடும், போதுமா அப்படின்றாங்க. உடனே பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வந்து சரவணனை கன்னத்தில் பல்லார்னு அரைஞ்சிடுறாங்க. என்னடா வார்த்தை பேசுகிற நீ, ஒரு பொண்ணை விவாகரத்து பண்ணுறது அப்படின்னா அவ்வளோ சாதாரண விஷயமா, அவள் விவாகரத்து பண்ணுற அளவுக்கு என்னடா தப்பு பண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சதுன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ராஜியும் மீனாவும் ஏதோ யோசிக்கிறாங்க, என்னவா இருக்கும், என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ படிப்பு விஷயத்தை பற்றி ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, இல்லை நகை விஷயம் ஏதாவது தெரிஞ்சிருக்குமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் நம்ம சரவணன் இருந்துட்டு, அப்பா இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் உடஞ்சி போயிடுவீங்க, இப்போ எதுவும் உங்களுக்கு தெரிய வேண்டான்னு தான் நான் நினைக்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் பொண்ணை கூட்டு போயிடுங்க, இன்னொரு நாள் பேசிக்கலாம், இந்த மரியாதை கூட எனக்கு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்றாங்க. என்ன மரியாதை உங்களுக்கு கொடுக்காம போயிட்டாங்க, என்ன மரியாதை கொடுக்கல, இது வரைக்கும் உங்களை மாப்பிள்ளை மாதிரி தானே நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம், மாப்பிள்ளைக்கு உண்டான எல்லா மரியாதையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தானே இருக்கோம், எப்போ வீட்டுக்கு வந்தாலும் ஒரு பொ பொண்ணு கொடுத்தவங்க அப்படிங்கிற முறையில் ஏதாவது சீர் பண்ணிக்கிட்டே தானே இருக்கோம், அப்புறம் என்ன என்ன பண்ணலை அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் இதெல்லாம் பண்ணாட்டினா கூட பரவாயில்ல, உண்மையை சொல்லியிருந்தாவே சரியாக இருந்திருக்கும், ஆனால் நீங்கள் எல்லாமே பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பொய்யா, என்ன பொய் சொன்னோம் அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. இல்லை நீங்கள் உங்கள் வாயால் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அப்போ சரவணன் இருந்துட்டு மயில் என்ன படிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. பன்னிரெண்டாம் வகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு ஷாக் ஆகி பார்க்குறாரு. எம்ஏ லிட்ரேச்சர்னு தானே சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது ஆமாம் நாங்கள் அப்படி தான் சொன்னோம், என் பொண்ணுக்கு வந்த மாப்பிள்ளை எல்லாமே வத்தலும் சொத்தலுமா இருந்துச்சு, ஏதோ நல்ல குடும்பம்னு தோணுச்சு, என் பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம், அதுக்காக நீங்கள் எப்படியெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் எங்ககிட்ட இருக்குதுன்னு நாங்கள் பொய் சொன்னோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவ்வளோ சாதாரணமாக சொல்கிறீங்க, அப்போ மயில வந்து எம்ஏ கிடையாதா அப்படின்றாங்க. ஏன் எம்ஏ படித்து அவள் வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுத்தாதான் உங்கள் குடும்பம் நடத்த முடியுமா? பாண்டியன் ஸ்டோர் ப அந்த க மளிகை கடையில் எதுவுமே உங்களுக்கு வருமானம் வர்றது இல்லையா, அதை வச்சு உங்கள் குடும்பத்தை நடத்த முடியாதா? அவங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மா பசங்களை எல்லாரையும் வேலைக்கு அனுப்பி அவங்கள சம்பாதிச்சு கொடுக்க சொல்லி அவங்க குடும்பத்தை பார்த்துக்க வேண்டியது தானே. அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பாதிக்கிறாரு, மயில் வேலைக்கு போகணும்னு எந்த அவசியமும் இல்லையே அப்படின்றாங்க.
இங்கே பாருங்க, வேலைக்கு போகிறது சம்பாதிக்கிறது இதெல்லாம் இங்கே பிரச்சனை கிடையாது. இங்கே பிரச்சனையே பொய் சொன்னது தான். பன்னிரெண்டாம் வகுப்பு தான் படிச்சிருக்கிறா அப்படி அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தாலும் இந்த கல்யாணம் நடந்திருக்கும்னு அது எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் பன்னெண்டாம் வகுப்பு தான் என் பொண்ணு படிச்சிருக்கான்னு சொன்னால் நீங்கள் அன்றைக்கி என் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுச்சு. அதனால தான் நாங்கள் பொய் சொன்னோம். எங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் பொண்ணு கொடுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ யோசிக்கிறேன், ஏன்டா இந்த குடும்பத்துக்கு நம்ம பொண்ணை கொடுத்தோம், அதுவும் பொய்யை சொல்லி அப்படின்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தப்பு பண்ணிட்டு ஒரு பொய் சொல்லிட்டு எவ்வளோ தைரியமாக வந்து பேசுகிறீங்க. அப்படிதான் உங்கள் பொண்ணு இத்தனை நாள் இந்த பொய்யை மறைச்சு வச்சுட்டு இருந்திருக்கா. ஒரு பொய்யை மறைக்க அடுத்து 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 பொய் அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருந்தா அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கல, நீங்கள் துருவி துருவி கேட்கும்போது அதை சமாளிக்கிறதுக்காக ஒரு பொய் வெளியே வருது, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ சாதாரணமாக சொல்கிறாங்க பாருங்கப்பா பொய் சொன்னதை அப்படின்னு. அவங்க சொன்ன அந்த விஷயத்தவே அவங்களால அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியல, யோசிச்சுட்டே இருக்காங்க. அதையே வந்து அவங்க அந்த ஷாக்லேருந்தே வெளியே வரல. இப்போ இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. அப்போதான் வந்து மயிலு சொல்கிறாங்க, தயவு செஞ்சு யாரும் எதுவும் பேச வேண்டாம், இந்த விஷயத்தை இப்படியே விட்டுடுங்க, நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்துக்கிறேன் அப்படின்னு. இவ வேற கூறு கட்டவளே, நீ வீட்டுக்கு வந்துட்டீன்னா அப்போ இன்னொரு பொண்ணை நான் எப்படி கற்றுக் கொடுக்கறது அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு அதுதான் பிரச்சனைனா எங்கேயாவது நான் போய் செத்து போயிடுறேம்மா, தயவு செஞ்சு விட்டுடுங்க, அவங்களுக்கு தான் என்ன பிடிக்கல, இந்த வீட்டில் என்ன இருக்க விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன நான் இங்கே இருக்கிறது, அவர் விவாகரத்து கொடுக்கட்டும், நான் என்ன பண்ணணுமோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா மயிலு என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு பாண்டியன் கத்துறாரு. டேய் சரவணா மயிலை உள்ளே கூப்பிடு அப்படின்றாங்க. அப்போது அவங்க வரவே மாட்றாங்க. இல்லை எனக்கு வேண்டாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம சரவணனுமே வாயை திறந்து வா அப்படின்னு கூப்பிடுறதில்ல. எல்லாம் இருக்கட்டும், நான் என்னமோ பெருசாக பொய் சொல்லிட்டேன் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு இந்த அளவுக்கு பேசிட்டீங்கல்ல நீங்கள், நீங்கள் எந்த பொய்யும் சொன்னது இல்லையா அப்படின்னு. நாங்கள் என்ன பொய் சொல்லியிருக்கோம்? நாங்கள் எந்த பொய்யும் சொல்ல கிடையாது. நிறைய இடத்துல பொண்ணு தேடணும், எங்களுக்கு நல்ல விதத்தில் பொண்ணு கிடைக்கல, நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பொண்ணு கிடைக்கலன்னு தான் மேட்ரிமோனிக்கு வந்திருக்கோன்னு தான் அன்னைக்கு நாங்கள் சொன்னோமே அப்படின்றாங்க. அதை பற்றி சொல்லலை, நான் அரசி விஷயத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்றாங்க. நீங்கள் எதுக்கு அரசி விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஏன் உங்கள் பொண்ணு விஷயம் தானே அது, என் பொண்ணு விஷயத்தில் நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அதே மாதிரி இது என் சம்மந்தி குடும்பம் தானே, நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது எந்த பொய்யுமே சொல்லலையா அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் என்ன பொய் சொன்னோம் அப்படின்னு. ஏன் உங்கள் பொ உங்கள் பொண்ணு உங்கள் அண்ணன் பையனை காதலிச்சதை நீங்கள் சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. யார்கிட்ட சொல்லணும் அப்படின்னு. எங்கள் கிட்டலாம் சொல்ல தேவையில்லை, ஆனால் மாப்பிள்ளை வீட்டில் சொல்லியிருந்திருக்கணும்ல, இப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு, இது நடந்துருச்சு, என் பொண்ணை என்னால் பத்திரமா பார்த்துக்க முடியாது, நீங்கள் உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க மா உங்களுக்கு சம்மதம் சொல்லியிருப்பாங்களா? இந்த கல்யாணம் வரைக்கும் இந்த விஷயம் வந்திருக்குமா? அன்னைக்கே என்னால் முடியாது, வேற ஒருத்தனை காதலிக்கிற பொண்ணை என் பையனுக்கு நான் கட்ட மாட்டேன்னு இதோ சம்மந்தியோட அக்கா சொல்லியிருப்பாங்கல்ல, ஆனால் அதையே மறைச்சு தானே இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம். உங்கள் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னா நீங்கள் ஒரு பொய் சொல்லலாம், ஆனால் எங்கள் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்றதுக்காக நாங்கள் பொய் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க நகை விஷயத்துலையும் பொய் சொல்லியிருக்காங்க, இப்போ படிப்பு விஷயத்துலையும் பொய் சொல்லியிருக்காங்க, இன்னும் என்னெல்லாம் இருக்குன்னு தெரியல. ஆனால் எவ்வளோ திமிரா பேசுகிறாங்க மாமா கிட்டேயும் அத்தைக்கிட்டையும் அப்படின்னும் அரசி விஷயத்தை வேற எடுக்கிறாங்க அப்படின்னு மீனாவும் ராஜியும் பேசிக்கிறாங்க உள்ளுக்குள்ளவே. அப்போது நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, எங்கள் குடும்ப விஷயத்தை விட்டுடுங்க, உங்ககிட்ட நாங்கள் பொண்ணு கேட்கும்போது நீங்கள் ஏன் உண்மையை சொல்லலைன்னு தான் கேட்குறோம், அப்படியே உண்மையை சொல்லலைனாலும் பிரச்சனை இல்லை, விடுங்க, இதை இதோட விட்டுடுங்க அப்படின்னு. அதெல்லாம் விட முடியாது, என் பொண்ணை அதாவது தர தரன்னு இழுத்துட்டு வராத குறையா கூட்டிகிட்டு வந்து என் வீட்டில் விட்டுட்டு இனி உன் வீடு இதுதான், அந்த வீட்டுக்கு நீ வரவே முடியாது, சீக்கிரமாகவே உனக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறேன், விவாகரத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வராரு. அந்த பொண்ணோட மனசு என்ன பாதிக்கப்பட்டிருக்கும்? ப தப்பு பண்ணது நாங்கள், எங்களுக்கு தண்டனை கொடுங்கன்னு மாப்பிள்ளை கிட்ட அம்பிட்டு சொல்கிறோம். அவள் காலில் விழுந்து கதறா. ஆனால் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் ஒரு வருஷம் கிட்ட வாழ்ந்த தன் பொண்டாட்டியை விட்டு கொடுக்கறதுக்கு உங்கள் பையனுக்கு எப்படி மனசு வந்துச்சு? அப்படி ஒரு பையனை வளர்த்து வச்சுட்டு என் பொண்ணை குறை சொல்கிறீங்களா நீங்கள் எல்லாரும் அப்படின்னு கேட்குறாங்க மயிலோட அம்மா. அப்போ தான் வந்து பாண்டியனுக்கு கோபம் வந்து, சரவணனை பற்றி எதுவும் பேசாதீங்க, அவனுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, அப்பா கை காமிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அவ்வளவுதான், மற்ற பிள்ளைங்களெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களா அதை நான் ஒத்துக்கிறேன், ஆனால் சரவணனை பற்றி நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்றாங்க. மற்ற பிள்ளைங்களெல்லாம் பற்றி நான் பேசக்கூடாது, ஆனால் உங்கள் வளர்ப்பு எல்லாருமே மெச்சிக்கிற அளவுக்கு இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் இல்லை. மொத பொண்ணு குழலி அவங்க வீட்டில் மாமியார் மாமனார்கிட்டயே சரியாக பேசுறதில்ல, அப்படி ஒரு பொண்ணு. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும். சரவணன் இந்த மாதிரி, செந்திலுமே ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து தான் கல்யாணம் பண்ணான். கதிர் எதிர்த்த வீட்டில் அதுவும் விரோதம்னு தெரிஞ்சும் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணான். அரசி அதே மாதிரி எதிர்த்த வீட்டில் விரோதம்னு தெரிஞ்சும் அந்த பையனை லவ் பண்ணி ஓடி போயிடுச்சு. அதுவும் கல்யாண சமயத்தில் உங்களை எல்லாரையும் அவமானப்படுத்தி ஓடி போயிடுச்சு. யார் சரியாக இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் ஏன் வளர்ப்பை பற்றியும் ஏன் நாங்கள் பொய் சொன்னதை பற்றியும் கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு ஒரு தராதரம் வேண்டாமா, அதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. உடனே மயிலுக்கு கோவம் வந்து போதும் நிறுத்துமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவையும் அப்பாவையும் கத்துறாங்க. என்ன எதுக்குடி கத்துற அப்படின்னு. இங்கே பாருமா, உன் நீ பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்க, அதுக்கு அவங்க கேள்வி கேட்க தான் செய்வாங்க, உன்னால் பதில் சொல்ல முடிஞ்சா சொல்லு, இல்லையா என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், உன் பொண்ணோட வாழ்க்கையை, அதாவது உன்னோட ரெண்டாவது பொண்ணுக்கு என்னால் எந்த பாதிப்பும் வராதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இங்கே வந்து பேசினதே தப்பு, இங்கேருந்து கிளம்பு, என் வாழ்க்கையை என்னால் பார்த்துக்க முடியும், அவங்க என்னால் ஏற்று என்னை ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்காட்டினாலும் சரி எனக்கு எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்துக்கிறேன், உன் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தானே சொல்கிற, நான் வரமாட்டேன், இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்காக தாண்டி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு. போதுமா, நீ எனக்காக பேசினதும் எனக்காக சொன்ன பொய்களும் போதும், அது மட்டும் இல்லை எங்கள் அம்மா இந்த பொய்யை மட்டும் சொல்லலை இன்னமும் சொல்லியிருக்காங்க, அதையும் கேட்டுக்கோங்க அப்படின்றாங்க. ஏய் அப்படின்றாங்க, அதாவது சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு. இல்லைம்மா வேண்டாம், இதுக்கு மேலே எந்த உண்மையையும் மறைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. மாமாவை விட நான் ஒரு வயசு பெரிய பொண்ணு, அதே மாதிரி இவங்க எனக்கு போட்ட நகைகளில் வெறும் எட்டு பவுனு தான் தங்கம், மீதி எல்லாமே கவரிங் தான், எல்லாமே போலி நகைகள். அதுக்கு ஒன்று ஒன்றா கருத்து போயிட்டு இருக்கும்போது தான் எனக்கு இந்த பயம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ கூட சமாளிக்க கற்றுக்க சமாளிக்க கற்றுக்கன்னு சொன்னாங்களே தவிர இதுக்கு ஒரு சொல்யூஷனாக அவங்க எதுவுமே சொல்ல கிடையாது. ராஜுக்கும் மீனாவுக்கும் இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு அவங்க சொல்ல வந்துடுறாங்க வாயில, ஆனால் சொன்னால் அவங்களுக்கும் பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லி அதை வந்து அவங்க வெளிப்படையாக சொல்கிறதில்ல, அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த படிப்பு விஷயம் இது எல்லாமே அவங்க சொன்னது பொய் தான், நாங்கள் ரொம்ப வசதியானவங்க அப்படின்னு சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு பாண்டியன் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. பட் அவரால் எதுவுமே பேச முடியல. ஏன்னா தன்னோட வளர்ப்பை பற்றி ரொம்ப கேவலமாக பேசிட்டாங்க. அதை பற்றி அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணுற அளவுக்கு இல்லை. அரசி ஒருத்தி பண்ண தப்புனால தான் எல்லாரையுமே வந்து தப்பாக பேசுகிற அளவுக்கு போயிருச்சு அப்படின்னு அரசி மேலே கடும் கோபம் வருது பாண்டியனுக்கு. இந்த இடத்துல தான் கோமதி பேசுகிறாங்க.
நீங்கள் வந்ததுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டீங்க. இவ்வளோ பொய் பித்தலாட்டம் பண்ணி நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அப்போவும் உங்கள் பொண்ணை நாங்கள் நல்ல விதமாக தான் பார்த்துக்கிட்டோம். ஆனால் என் பொண்ணு லவ் பண்ண விஷயத்த மறைச்சோம். அதுவும் மாப்பிள்ளை வீட்டில் சொன்னால் சரியாக இருக்காது. வெறும் ரெண்டு மாதம் பழகுன அந்த பழக்கத்துக்கு அவள் உண்மையாக இருக்கணும்னு அவன் கூட போய் வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனால் என் பொண்ணு எந்த விதத்தில் ஒழுக்கம் இல்லைன்னு சொல்கிறீங்க? அவள் அப்பா அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டா, மற்றபடி ஒழுக்கமான பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் தான் மெச்சுக்கணும். கல்யாண மேடையில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு அப்பா அம்மா என்ன பதில் சொல்லுவாங்கன்னு யோசிக்காம அவள் ஓடி போயிட்டா. அவளை நீங்கள் என்ன இவ்வளோ பெருமையாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க அப்படியே காதை பொத்திக்கிறாங்க. நம்ம கோமதி அவங்களுக்கு என்ன வார்த்தை பேசுறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக போயிடுது. பாண்டியனும் எதுவும் பேசாமல் அமைதியாக போய் உட்காந்துடுறாங்க. இவ்வளோ பேசிட்டீங்கல்ல, இதுக்கு மேலேயும் உங்கள் பொண்ணு கூட நான் வாழ்வேன்னு நினைக்கிறீங்களா? எங்கள் அப்பா அம்மாவை அவமானப்படுத்தணும் இல்லாமல் எல்லா தப்பும் உங்கள் மேலே வச்சுக்கிட்டு எங்களை குற்றவாளி ஆக்குறீங்க. ஏன் தங்கச்சி பண்ண தப்புக்கு எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்றாங்க. அதே தான் நானும் கேட்குறேன், நாங்கள் பண்ண தப்புக்கு என் பொண்ணு என்ன பண்ணுவா? ஏன் அவளை தண்டிக்கிறீங்க? நாங்கள் தானே தப்பு பண்ணோம், எங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க முடியும்னா கொடுங்க. இல்லையா காலத்துக்கு என் பொண்ணு கூட பேசாதன்னு சொல்கிறீங்களா? பேசா பேச மாட்டோம். ஆனால் தயவு செஞ்சு என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க, என் பொண்ணை ஒதுக்கி வச்சிடாதீங்க மாப்பிள்ள அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மயில் இருந்துட்டு இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக என்னால் இந்த வாழ்க்கையை திரும்பவும் வாழ முடியாதுமா, எனக்கு அவர் வேண்டாம், நான் தனியாகவே வாழ்ந்துக்கிறேன், உங்களுக்கு நான் பாரமாக இருக்கேன்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு விட்டுடுங்க அப்படின்னு கோ மயிலு சொல்கிறாங்க. ஏன் மயிலு எதுக்கு அப்படி பேசுகிற அப்படின்ட்டு, என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, இதுக்கு மேலே எனக்கு வேறு வழி தெரியல, உங்கள் பையன் என்ன ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மனநிலைமையில தானே இருக்காரு, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், என்னோடது தப்பு, என் அப்பா அம்மா பொய் சொல்லிட்டாங்க, பொய் சொன்னது தானே தப்பு, ஏன்னா இந்த உலகத்தில் யாருமே பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுறது இல்லைல்ல, எல்லாருமே உண்மையை சொல்லி தானே கல்யாணம் பண்ணுறாங்க, எங்கள் அப்பா அம்மா மட்டும்தானே பொய் சொல்லிட்டாங்க, அது பெரிய தேசிய குற்றம் தான், தண்டனைக்குரிய குற்றம் தான், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் கிளம்பிடுறோம், எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு திரும்பவும் போய் மன்னிப்பு கேட்டுட்டு கிளம்பி வந்துடுறாங்க வெளியே. ச்சே இவ்வளோ பேசியும் ஒரு பிரயோஜனம் இல்லாமல் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் மயிலு பின்னாடியே வந்துடுறாங்க. இப்போ மூணு பேரும் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது தான் மயிலுக்கிட்ட கேட்குறாங்க, ஏண்டி நாங்கள் ஏதாவது பேசி அவங்க பக்கம் தப்பு இருக்கிற மாதிரி திருப்பி விட்டு எப்படியாவது உன்னை நாங்கள் வாழ வச்சிடலான்னு நினச்சா நீ என்னடி பொசுக்குன்னு வெளியே வந்துட்ட அப்படின்னு கேட்குறாங்க. போதுமா, எனக்கு எல்லாமே புரிஞ்சுது, நீங்கள் என்ன ஆதங்கத்தில் பேசுறீங்கன்னு, உங்களுக்கு என் வாழ்க்கையை விட அடுத்த பொண்ணோட வாழ்க்கையை எப்படியாவது பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், நான் இங்கே சந்தோஷமாக இருக்கணாங்கிறது பிரச்சனை இல்லை உங்களுக்கு, ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம குடும்பத்தோட நிலைமை நான் வந்து வாழ வெட்டியாக தான் இருக்கேன்னு அவளோட வாழ்க்கையில தெரிஞ்சிச்சுன்னா அவளுக்குமே பிரச்சனை தானே, நீ என் வாழ்க்கையில என்ன பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறியே அதை தான் நினச்சியோ அதே தான் என் தங்கச்சி வாழ்க்கையிலையும் பண்ண போற, அந்த பொய் தான் எல்லாத்துக்கும் பிர எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்குமா நீ என் கூட வந்துட்டு இருக்க, நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கு, அது வாடகை வீடோ சொந்த வீடோ அங்க இருந்துக்கோங்க, எனக்கு உங்க வீட்டில் எந்த இடமும் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் உங்க வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒரு ஆதங்கத்துல அப்படி பேசினாலாச்சும் நீ உங்க வீட்டில் இருந்துட மாட்டியான்னு தான் நான் அதெல்லாம் பேசினேன்டி, என்னை மன் மன்னிச்சிட்டுடி, நீ அம்மா கூட வந்து இருடி, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் மயில் வந்து அப்படியே கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க மூணு பேரும் வீட்டுக்கு போறாங்க. என்னாச்சு அப்படின்னு மயிலோட தங்கச்சி கேட்கும்போது, நடந்த எல்லாத்தையும் விட்டுடு, இப்போது உன் வாழ்க்கை, நீ படிக்கணும், படிச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு கல்யாணங்கிறத பற்றி நீ யோசிக்கணும், நீ படி, நீ ஒரு நல்ல வேலைக்கு போ, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ நான் இதை பாரு, என் வாழ்க்கை போயிடுச்சு, நான் விலகி நிற்கும் போது என்கிட்ட படிப்பு இல்லை, படிப்பு இருந்திருந்தா ஏதோ ஒரு வேலைக்கு போய் என் அப்பா அம்மாவை நான் பார்த்துட்டு இருந்திருப்பேன், பரவாயில்ல விடுமா, அந்த வீட்டில் நான் இருந்திருந்தேன்னா ஐம்பது நூறு உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா கூட என்னால் முடியாது, இப்போது நான் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறேன், அவ்வளோ ஏன் அதே ஹோட்டலுக்கு போனால் கூட எனக்கு வர்ற வருமானத்தை வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை கட்டுங்க, ஒழுங்காக நிம்மதியான மூணு வேளை சாப்பாடாவது சாப்பிடுங்க அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பொண்ணு, அதாவது மயிலோட நிலைமையை நினச்சி மயிலோட அம்மாவும் அப்பாவும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சரவணன் என்னதான் பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு மயில் மேலே கோவமா இருந்தாலும் மயிலை உண்மையாகவே நேசிக்க நேசிச்சார் அவர். மயிலை தன்னோட மனைவியாக வந்து ஆதரிச்சார் எல்லா இடத்துலையுமே. இப்போ அவங்கள விலகி இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதையே நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சு, இப்போ சரவணனோட வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கோமதியும் பாண்டியனும். அடுத்தடுத்து அடி, அதாவது அடி மேல் அடி அப்படிங்கிற மாதிரி பிள்ளைங்களோட சந்தோஷமே தன்னோட பெரிய ஒரு லட்சியம் அப்படின்னு ஆசைப்பட்டவர் அவர். ஆனால் அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்க ஆரம்பிச்சிருச்சு வாழ்க்கை. அதாவது வாழ்க்கையோட இன்னொரு பக்கம் இப்படி தான் இருக்கும் போல அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இது எல்லாத்தையும் பாண்டியன் எப்படி சரி பண்ண போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.